இவங்களே அழுத்தி கொண்டு போயிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்குன்றது தான். நம்ம போன வாட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் தோத்ததெல்லாம் 100 ஓட்டு, 50 ஓட்டு, 200 ஓட்டு, 1000 ஓட்டுக்குள்ளே தோத்த தொகுதி எத்தனைன்னு கணக்கு போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இனிமேலாவது அண்ணன் எடப்பாடியார் இந்த தவறை செய்யக்கூடாது என்பது அவருடைய மலர்பாதம் தொட்டு வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா கட்சி ஜெயிக்கணும். எடப்பாடிகிட்ட 4 ஆண்டு காலம் அனைவரையும் அரவணைச்சு சென்றீர்கள். திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அரவணைச்சு சென்றீர்கள். இப்போ நம்ம கட்சியில் அது இல்லைன்னா OPS கல்ல பேசார் செங்கல்ல உடைச்சாலும் பேசாமல் அனைவரும் மீண்டும் ஒரு பொது மன்னிப்பு மாதிரி கொடுத்து அனைவரும் பிரிஞ்சு சென்ற தியாகத்தலை சின்னம்மா உள்பட அனைவரும் ஒன்றியக்குனா பிஜேபி கூட உங்களுக்கு சலாம் அடிக்கிற காலம் வந்துடும். சுற்றுப்பயணம் வெற்று பயணம்லாம் இதெல்லாம் முதல்ல எதுக்குமே உதகாது. நீங்கள் போகிற சுற்றுப்பயணம் என்ன திமுக பஜன்லால் சேட்டு கிடையாது, அடமானம் வச்சதை போய் மீட்டுக்குன்னு மீட்பு பயணம் மீட்பு பயணம் என்ன உனக்கு கதை? கட்சியை சரி பண்ணு. பூத்தில் கட்சிக்காரன் உட்காரத்துக்கு என்ன வேலை, அவனுக்கு என்ன டானிக், என்ன பண்ணணும்? அவர் முன்னாடி உட்கார தயங்குறவர். இன்றைக்கி இவனுக்கு கால நேரம் மேலே வந்துட்டா ரைட்டு. ஆனாலும் இருந்தாலும் சீனியர்ன்ற மரியாதை நீ கொடுக்கணுமா இல்லையா? இந்த அரசியலுக்கு உன்னை கொண்டு வந்தது யார்? அண்ணன் செங்கோட்டையன். உன்னை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குனது யார்? அண்ணன் செங்கோட்டையன். உன்னை எம்பி தொகுதியில் எம்பி ஆக்குனது யார்? அண்ணன் செங்கோட்டையன். அவரை வந்து நீங்கள் இழிவுபடுத்துறத அண்ணன் பண்ருட்டியாருக்கும் அவருக்கும் நான் சொல்ல வேண்டிய இந்த தருணத்தில் சொல்ல வேண்டியதுன்னா, உங்களால் அதிமுக உன்னை வானான்றானுங்க, எடப்பாடி இருக்கிற வரைக்கும் நான் ஏற்றுக்க மாட்டேன்றாப்புல, பிஜேபி அமித்ஷா எடப்பாடி தான் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு அங்கே போய் நானும் ரவுடி நானும் ரவுடின்னு வாலண்டியர் வடிவேலு ஜீப்பில் ஏறுற மாதிரி அங்கே போய் ஏறி நிற்கிறீங்க? உங்கள் தேவை சேவை யாருக்கு தேவையோ, எப்படி திரும்ப இந்த சேவை தவெகவுக்கு தேவையோ அதே மாதிரி உங்களுடைய போய் நின்று கூட்டணியில் நின்று உங்கள் எங்கேயாவது ஒரு 10 சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிச்சு எடுத்துட்டு வாங்க, அப்போ தான் உங்கள் குறை.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் அதிமுகவுடைய முன்னாள் நிர்வாகி aavin vaithiyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோயம்புத்தூர்ல இருந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பயணத்தை துவக்கி இருக்காங்க. இதுல வந்து அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிக அளவில் கலந்துகிட்டு இருக்காங்க. பாஜக கூட்டணி கட்சியான பாஜகவில் இருந்து பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், எல் முருகன், மேலிட பொறுப்பாளர்கள் எல்லாருமே கலந்துகிட்டு இருக்காங்க. ஆனா செங்கோட்டையன் மட்டும் இதுல மிஸ்ஸிங். கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர்.
ஏன் அண்ணாமலை ஏன் மிஸ் பண்ணிட்டாரு? அண்ணாமலை பேரை சொல்ல மாட்டீங்களா?
இல்ல, அண்ணாமலை பாஜகவுடைய முன்னாள் தலைவர்,
ஏங்க அண்ணா பாஜக தானே இருக்கார் அவர். முன்னாள் தலைவர்லாம் எல் முருகனும் முன்னாள் தலைவர் தானே.
எல் முருகன் வந்து இப்ப இணை அமைச்சரா இருக்காங்க.
அது இணை அமைச்சர் கட்சி நிகழ்ச்சியில் கலந்துக்கணும் ஏதாவது இருக்கா? நான் கூட்டணி கட்சி நிகழ்ச்சியில் கலந்துக்கணும்னு. அதுக்கு முன்னால் இருக்கிற முன்னாள் தலைவரை கூப்பிட்றீங்க, இந்நாள் தலைவர் ஏன் வரல? இந்நாள் முன்னாள் தலைவர் ஏன் வரல?
இல்ல, செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அதிமுக கட்சியில கொங்கு மண்டலத்துல ஒரு முக்கியமான மூத்த தலைவர்.
நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அண்ணன் செங்கோட்டையன் வந்து மண்குதிரை அவரை நம்பி போகிறோம், எல்லாம் மண்குதிரை நம்பி போகிறது தான். செங்கோட்டையனை கூப்பிடாதது, அவரை போய் அவர் வீட்டுக்கே அவர் வரலன்னா கூட அவர் வீட்டு வழியாக போகிறாங்க. இவங்க கோபியில் போய் அவர் வீட்டுக்கே போயிருக்கலாம். இவங்க ஏன் போகல? அவர் வருத்தத்தில் இருந்தால் கூட மாண்புமிகு முன்னாள் முதல்வர் ஐயா எடப்பாடி அவர்கள் போய் அவரை மரியாதை நிமித்தமாக சந்தித்து அழைச்சி வந்திருக்கலாம். ஏன் அது தவிர்க்கப்பட்டது? அதே மாதிரி அண்ணாமலை கொங்கு மண்டலத்தில் அண்ணன் எடப்பாடியை விட ஒரு படி மேலே செல்வாக்கோடு இருக்கிறது யாருன்னா அதே சமுதாயத்தை சேர்ந்த செங்கோட்டையன். இன்னொன்று அதே சமுதாயத்தை சேர்ந்த பிஜேபியோட முன்னாள் தலைவர் அண்ணாமலைஜி. இவங்களே அழுத்தி கொண்டு போயிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்குன்றது தான். நம்ம போன வாட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் தோத்ததெல்லாம் 100 ஓட்டு, 50 ஓட்டு, 200 ஓட்டு, 1000 ஓட்டுக்குள்ளே தோத்த தொகுதி எத்தனைன்னு கணக்கு போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இனிமேலாவது அண்ணன் எடப்பாடியார் இந்த தவறை செய்யக்கூடாது என்பது அவருடைய மலர்பாதம் தொட்டு வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா கட்சி ஜெயிக்கணும். நம்மளை உங்களை அடையாளம் காட்டினது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழகம். இன்றைக்கி டெல்லி வரைக்கும் உங்களுக்கு தெரியுது, உலக மக்கள் வரைக்கும் உங்களுக்கு தெரியுதுன்னா அதுக்கு யார் காரணம்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களும் அந்த இயக்கமும். அந்த இயக்கத்துக்கு ஒரு சுழி அளவு கூட நீங்கள் துரோகம் பண்ணாதீங்க. நான் பல பல வருஷம் சொல்லுவேன், ஐயா எஸ்டிஎஸ் வந்து நமது கழகத்தை தோற்றி வச்சு புரட்சித் தலைவருக்கு எதிராக பிரச்சாரம்லாம் பண்ணி தோத்தது ஒரு புரட்சித் தலைவர் அவர் வீடு சென்று அவரை அழைத்து வந்த கதெல்லாம் நம்ம ஏற்கனவே பல இதில் சொல்லியிருக்கிறோம். அது மாதிரி வெறும் புரட்சித் தலைவர் தொண்டன், புரட்சித் தலைவர் தொண்டன்லாம் நம்ம சொல்லக்கூடாது. ஐயா பண்ருட்டியார் அம்மா வந்து நீக்கினாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லும்போது ஐயா பண்ருட்டியாரை என் ரோமத்துக்கு சமன்னு கூட சொன்னாங்க. யார்? புரட்சித் தலைவர் சொன்னாங்க.
ஜெயலலிதா அவர்கள்.
அதுக்கப்புறம் இந்த நால்வரை நினச்சி பண்ருட்டியாரை வாலண்டியாக போய் புரட்சித் தலைவர் அம்மா அழைச்சிட்டு வந்தாங்க. பண்ருட்டியாரை அவர் திட்டாத திட்டா அம்மாவை, அக்கா வளர்மதி அதே மாதிரி அம்மாவை பேசாத பேச்சா ஜானகி அம்மா அணியில் இருக்கும்போது நாய் கூசம் அப்படிலாம் பேசிட்டு திரும்ப அம்மாவை சேர்த்துட்டாங்க. அதை விட குள்ள நெறின்னு சொன்ன ஆரம் வீரப்பனும் அம்மா திரும்ப மீண்டும் இணைச்சிக்கிறாங்க. முத்துசாமியை நம்ம செங்கோட்டையனுக்கு எதிராக இருந்தார், அவரையும் நினைச்சாங்க. அந்த மாதிரி விரோதம் பார்க்காம பிரிந்து சென்றாலும் மீண்டும் மீண்டும் ஐயா எடப்பாடிக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன், நீங்கள் வெற்றி முழுமையான வெற்றி பெற வேண்டும் என்றால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி கட்டில் ஏற வேண்டும் என்றால் ஐயா OPS, அண்ணன் TTV Dinakaran sir, அதே மாதிரி கேசி பழனிசாமி, புகழேந்தி, அதே மாதிரி நம்ம ஜேசிடி பிரபாகரன், இவங்க எல்லாரையும் மீண்டும் இயக்கத்துக்குள், வைத்தியலிங்க அண்ணன் எல்லாரும் மீண்டும், யார் மேலே தவறுன்னு நான் சொல்லவில்லை, தவறை பார்க்காமல் புரட்சித் தலைவர் மாதிரி புரட்சித் தலைவர் மாதிரி எல்லாரையும் அரவணைத்து செல்லுங்கள். உங்கள் கையில் இருந்த ஒரே ஒரு ப்ளஸ் அது ஒன்று தான். எது? எடப்பாடிகிட்ட 4 ஆண்டு காலம் அனைவரையும் அரவணைத்து சென்றீர்கள். திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அரவணைத்து சென்றீர்கள். இப்போ நம்ம கட்சியில் அது இல்லைன்னா OPS கல்ல பேசார் செங்கல்ல உடைச்சாலும் பேசாமல் அனைவரும் மீண்டும் ஒரு பொது மன்னிப்பு மாதிரி கொடுத்து அனைவரும் பிரிஞ்சு சென்ற தியாகத்தலைவி சின்னம்மா உள்பட அனைவரும் ஒன்றிணைக்கணும். பிஜேபி கூட உங்களுக்கு சலாம் அடிக்கிற காலம் வந்துடும். நம்ம கட்சி பலமாக இருக்கணும். நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டில் ஆளணும். அதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்மளுடைய அண்ணன் OPS, தியாகத்தலைவி Chinnamma, TTV sir, KC Palaniswami, Bangalore Pugazhendhi, இவங்க எல்லாத்தனையும் பேரையும் ஒன்றிணைங்க, பார்த்துக்கலாம். எங்கே போயிட போகுது? நீங்கள் தான் முதலமைச்சர். முதலமைச்சராக வரும்போது ஆட்சி அதிகாரம் வரும்போது உங்களுக்கு எல்லாரும் கட்டுப்பட்டு இருப்பாங்க. நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. நேரில் பார்த்து அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பயப்படக்கூடாது. வர பிரிஞ்சதில் அத்தனை பேரையும் அரவணைங்க. அம்மா மாதிரி ஒரு டான்சி கொளத்தூர் மீட்டிங் அம்மா நடத்துனாங்க. டான்சி மீட்டிங், டான்சியில் ஒரு மீட்டிங் நடத்துனாங்க. தோற்றதுக்கு காரணம் கொளத்தூரில் கொளப்பாக்கத்தில் ஒரு மீட்டிங் நடத்துனாங்க, கிளம்பாக்கம் பக்கத்தில். அது மாதிரி நீங்கள் ஒரு மீட்டிங் நடத்தி ரேண்டமாக கட்சிக்காரங்க யார் மேலே குறை சொல்கிறாங்களோ, மாவட்ட செயலர் யார் யார் சரியில்லையோ எலெக்ஷன் முன்னாடி அந்த வேலையை செய்யுங்க. சுற்றுப்பயணம் வெற்று பயணம்லாம் இதெல்லாம் முதல்ல எதுக்குமே உதகாது. நீங்கள் போகிற சுற்றுப்பயணம் என்ன திமுக என்ன பஜன்லால் சேட்டு கிடையாது, அடமானம் வச்சதை போய் மீட்பு பயணம் மீட்பு பயணம் என்ன உனக்கு கதை? கட்சியை சரி பண்ணு. பூத்தில் கட்சிக்காரன் உட்காரத்துக்கு என்ன வேலை, அவனுக்கு என்ன டானிக், என்ன பண்ணணும்? கொலப்பாக்க மீட்டிங் மாதிரி கட்சிக்காரன்ட்ட ரேண்டமாக அம்மா மைக் கொடுப்பாங்க. அது சாதாரண ஆளை மாவட்ட செயலர் மேலே குறை சொன்னால் அங்கேயே அவரை இறக்கிட்டு மாவட்ட செயலர் தூக்கிட்டு அந்த குறை சொன்ன சாதாரண சொன்ன அம்மா மாவட்ட செயலர் ஆக்குனாங்க. அது மாதிரி கட்சியில் யார் சரியில்லையோ, அது மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சரி மாநில செயலாளராக இருந்தாலும் சரி, உடனடியாக நீங்கள் பாரபட்சம் பண்ணுற மாதிரி கட்சியை சரி பண்ணுங்க, அது மற்றதெல்லாம் தானாக சரியாயிடுன்றது அண்ணன் எடப்பாடி அண்ணனுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள். அதுதான்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சுற்றுப்பயணத்தை பொறுத்த வரைக்கும் செல்லும் இடமெல்லாம் கூட்டம் அதிக அளவுல கூடிக்கிட்டு தானே இருக்கு.
ஏங்க ஒரே ஒரு விஷயங்க, எந்த பப்ளிக்கு அங்கே வரான்? நம்ம ஆட்டோலையும் லாரிலையும் வேன்லையும் ஏற்றிட்டு வந்தாலும் ஏற்றுறோம். கடைசி காலத்தில் அம்மாக்கே அது மாதிரி ஒரு கூட்டம் சேரலன்னு சொல்ல வரேன் நான். புரட்சி தலைவருக்கு சேர்ந்த அந்த கூட்டம் அம்மாக்கே சேரல. இப்போ முருகன் மாநாட்டுக்கு வந்தாங்க வச்சுங்களேன், அதில் கூட்டம் தானாக வந்தது. கட்சி மீட்டிங் நம்ம தான் வீண் வேண ஊர் ஊராக ஆள் அனுப்பிச்சு வேனை பிடிச்சி ஆளுக்கு கோட்டரும் பிரியாணி வாங்கி கொடுத்தா தான் வருவான். அந்த கூட்டம் தான் சேர்க்கப்பட்ட கூட்டம் தான், தானாக வந்த கூட்டம் கிடையாது. தானாக வந்த கூட்டம் வந்தாலும் கோபி இது செங்கோட்டையன் தொகுதியில் செங்கோட்டையன் கலந்துக்கலன்னா அவ்வளோ கூட்டம் வருமா? நீங்கள் சொல்லுங்கள். அவர் தான் அங்கே புரட்சி தலைவர். யார் அந்த தொகுதியோட புரட்சி தலைவர் யாரான்னு அண்ணன் செங்கோட்டையன் தான். இது வரைக்கும் 8 முறை, ஒரே ஒரு முறை 96 மட்டும் தான் தோற்றுருக்காரு. தொடர்ந்து அவர் நடந்து முடிந்த அத்தனை சட்டமன்ற தொகுதியிலும் அவர் வெற்றி பெற்றிருக்கார். கலைஞருக்கு அடுத்தபடியாக சட்டமன்ற உறுப்பினர் அதிக காலம் இருந்தவர் யாருன்னா அண்ணன் துரைமுருகன் கூட இல்லை, செங்கோட்டையன் தான். அதனால் அவரையும் மன மாற்றங்கள் மன கஷ்டங்கள் எது இருந்தாலும் அவரையும் அரவணைச்சு செல்லுங்க. மூத்தவர் அவர். இன்றைக்கி இருக்கிற வேலுமணி பணம் இருக்கிறதுக்கோசம் நீங்கள் வந்து வேலுமணியை கூட வச்சுக்கிறது, பணம் இல்லாதனால செங்கோட்டையன் அண்ணனை வந்து பணம்னா குறைஞ்ச பணம் இல்லாதனால செங்கோட்டையன் அண்ணனை புறந்தள்ளி வைக்கிறதெல்லாம் வந்து ஒரு சீனியருக்கு நம்ம கொடுக்குற. அவர் வீட்டில் எத்தனையோ முறை நான் பார்த்துருக்கிறேன். செங்கோட்டையன் வீட்டில் நான் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பார். ஆனால் இவர் உட்காரவே மாட்டார். யார்?
ஆனால் எடப்பாடியார் அவர் முன்னாடி உட்கார தயங்குறவர். இன்றைக்கி இவனுக்கு கால நேரம் மேலே வந்துட்டா ரைட்டு, ஆனாலும் இருந்தாலும் சீனியர்ன்ற மரியாதை நீ கொடுக்கணுமா இல்லையா? இந்த அரசியலுக்கு உன்னை கொண்டு வந்தது யார்? அண்ணன் செங்கோட்டையன். உன்னை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குனது யார்? அண்ணன் செங்கோட்டையன். உன்னை எம்பி தொகுதியில் எம்பி ஆக்குனது யார்? அண்ணன் செங்கோட்டையன். அவரை வந்து நீங்கள் இழிவுபடுத்துறதை, தொடர்ந்து இழிவுபடுத்துறதை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் என்ற சார்பில் யாரும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த சுற்றுப்பயணம் குறித்து OPS அவரிடத்துல கேட்கும் போது நானும் அடுத்த மாசம் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கேன், தேதி அறிவிக்க போறேன் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காரு.
நான் தாங்க யாருமா இவங்க சுற்றுப்பயணம் போய் என்னாங்க ஆக போகுது? அண்ணன் OPS சுற்றுப்பயணம் போய் என்ன பண்ண போகிறாரு?
கட்சியை வளர்ப்பதற்கு
சுற்றுப்பயணம் போனால் கட்சி தானே வளர்ந்துருமா? என்னங்க ஏமாத்துறீங்கன்னு தான் கேட்குறேன் நான். அண்ணன் OPSக்கு முதல்ல அவரோட நிலையில் அவருக்கு தெரியுதான்னு உயரம் தெரியுதா இல்லையான்னு தெரியல. அவர் கையில் இருக்கிற இன்னும் இப்போ எத்தனை பேர் இருக்கிறான்? எத்தனை பேர் இருந்தால் இப்போ எத்தனை பேர் இருக்கிறான்? முதல்ல அவரை பிஜேபியோட காலில் நிற்கிறத விட்டுட்டு தனியாக வந்து நிற்க சொல்லுங்கள். சுற்றுப்பயணம் வெற்று பயணமாக தான் முடியும். நான் இன்றைக்கி சொல்கிறேன், அண்ணன் OPS சுற்றுப்பயணம் போனான்னா அது வெறும் வெற்று பயணம் தான் முடியும்.
இல்ல, அதிமுகவே பிஜேபி கூட கூட்டணி வைத்திருக்கிறது. அப்போ OPS வந்து பிஜேபி கூட அண்டர்ஸ்டாண்டிங்ல போறதுல என்ன தவறு இருக்கு?
அவங்க தான் சேர்த்தா தானே, இவனா போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு, அவனு தான் சாக்க மாட்டேன். நான் சொல்ல குறைஞ்சி போச்சு நீ தவெக கூட ஒரு நாள் போய் அந்த ஆளுக்கு அதை ஆலோசனை சொல்லியான்றேன். அண்ணன் பண்ருட்டியா இருக்கும் அவருக்கும் நான் சொல்ல வேண்டிய இந்த தருணத்தில் சொல்ல வேண்டியதுன்னா, உங்களால் அதிமுகவில் உன்னை வேணான்றானுங்க, எடப்பாடி இருக்கிற வரைக்கும் நான் ஏற்றுக்க மாட்டேன்றாப்புல, பிஜேபி அமித்ஷா எடப்பாடி தான் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு அங்கே போய் நானும் ரவுடி நானும் ரவுடின்னு வாலண்டியர் வடிவேலு ஜீப்பில் ஏறுற மாதிரி அங்கே போய் ஏறி நிற்கிறீங்க? உங்கள் தேவை சேவை யாருக்கு தேவையோ, எப்படி திரும்ப அந்த சேவை தாவேக்காக்கு தேவையோ அதே மாதிரி உங்களுடைய போய் நின்று கூட்டணியில் நின்று உங்கள் எங்கேயாவது ஒரு 10 சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிச்சு எடுத்துட்டு வாங்க. அப்போ தான் உங்கள் குரல் கேட்கும். அது வரைக்கும் நீங்கள் சொல்கிறத கேட்காது. தவெக கூட போய் நிற்பீங்களோ இல்லை திமுக கூட போய் நிற்பீங்களோ, எங்கேயா நின்று உங்கள் கையில் 10 சட்டமன்ற தொகுதியை கைப்பற்றுங்க. அதே தான் தியாகத்தலை சின்னமாக சொல்கிறேன். எந்த ஆளோட இனிமேல் நான் ரெட்டையில எடுத்து நிற்கிறதா? என் உன் புள்ள நின்னானே TTV அன்றைக்கி யோசிக்க சொல்ல வேண்டியதான், நிற்காதையான்னு நிற்கல இல்லை. என் புள்ளன்னு சொன்னேன்னா முதல்ல அதாவது நடராஜன் சார் என்கிட்ட சொன்னது, சித்தப்பா சொன்னது, ஏய் என் தம்பி பிள்ளைங்க இருக்கானுங்க, என் தங்கச்சி பிள்ளைங்களாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டு இந்த அம்மா வந்து டாக்டர் இது சுதாகரனை வந்து தத்து எடுக்கும்போது நான் TTV சாரை தத்து எடுத்துக்கணும்டா. நாங்கள் யார் சொன்னது? நடராஜன் சார், சசிகலா நடராஜன் சொன்னது. என் பிள்ளையா இருந்தாலும் வாரிசா சத்து எடுத்துக்கணும், இவன் சரியில்லை வைத்தி, அவன்கிட்ட போய் சொல்லு, நான் ஃபோன் பண்ணால் பட்டுன்னு ஃபோன் வைக்கிறான் அப்படின்னு யார் சொன்னது என்கிட்ட? அவர்கிட்ட உடனே வருவேன். யார்கிட்ட? TTV நாங்கள் தட்டி விட்டு வந்தேன். நடராஜன் சார்கிட்ட வந்தோடனே, என்னய்யா இந்த மாதிரி சித்தப்பா ஃபோன் பண்ண ஃபோனை வேகமாக வைக்கிறேன். ஏ பாப்பா அந்த அம்மா எல்லா ஃபோனையும் டேப் பண்ணுக்குது, இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் பாப்பாத்திக்கு துரோகம் பண்ணுறதை தவிர வேறு எதையும் ஃபோனில் பேச மாட்டான்ப்பா அந்த ஆள். யார்?
நடராஜன் அவர்கள்.
நடராஜன் சித்தப்பா. அப்புறம் இவன் ஃபோனை எப்படி வைத்தி அட்டன் பண்ணுறது? போய் சொல்லு, ஏதோ நேரம் வந்து பேச சொல்லு, இல்லை என்ன கூப்பிட்டு சொல்லு, அதை விட்டு ஃபோனில் பேசுகிற வேலை வச்சுக்கோ சார் சொல்லுவோம். அதனால் இவங்களுக்கெல்லாம் பஞ்சாயத்துக்கெல்லாம் நான் போய் போய் என் செருப்பு தெரிஞ்சு தான் மிச்சம் உங்களுக்கு குடும்பத்துக்கு. அதனால் TTV சார் நல்ல சார் தான். இப்போ TTV சாருமே இப்போ அப்படி தானே இருக்கார். ஆக்சுவலி இப்போ வந்து என்டிஏ கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம்னு சொன்னால் நயினார் நாகேந்திரன் எந்த இடத்துல தப்பு பண்ணார்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. அந்த கூட்டணியில் என்னுடைய கூட்டணி கட்சி, என்னை நம்பியிருக்கிற கூட்டணி கட்சியை சேர்ந்த அண்ணன் OPSம் TTV Dinakaran சாரும் வந்தால் தான் நான் அந்த கூட்டத்துக்கு வருவேன் அப்படின்னு இவர் வந்து டிமாண்ட் வச்சிருக்கணுமா இல்லையா? பிஜேபி வச்சிருக்கணுமா இல்லையா? உன்னை நம்பி வந்தவங்களை நடுத்தரில் காலை விட்டு இதே பழக்கம் தானே பிஜேபிக்கு ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும். இதே அந்த இடத்துல அண்ணாமலை இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த வாக்கு அதை சொல்லியிருப்பாரா இல்லையா? அதனால தான் அண்ணன் செங்கோட்டையன் போல. அண்ணாமலை அந்த இடத்துல இருந்திருந்தால் நயினார் நாகேந்திரன் அண்ணா வந்து போயிருப்பார். ஏன் போல அண்ணாமலை வந்து TTV Dinakaran வந்தால் தான் நான் வருவேன்னு சொல்லியிருப்பார். OPS அண்ணன் எங்கள் கூட்டணியில் இருக்கிற மொத்த பேருக்கும் எங்களுக்கு கூட்டணி, நீ உள்ள உங்கள் கட்சி உள்ள நான் தலையில்லை, எனக்கு கூட இருக்கிற என்டிஏ கூட்டணி கட்சி ஏற்கனவே எனக்கு ஆபத்து காலத்தில் உதவி பண்ணாது. இன்றைக்கும் பிச்சை முத்துலேருந்து பச்சை முத்துலேருந்து ஏசி சமூகம் வரைக்கும் கூப்பிட்றான் நான், அப்போ தான் நாங்கள் வருவோம்னு சொல்லிருக்கணுமா இல்லையா? பிஜேபி அப்போ இவங்களை நம்பி வந்தவங்கள காலம் வாரி விட்டு தர அர்த்தம். அண்ணாமலைக்கு நயினாருக்கும் உள்ள வேறுபாடு வித்தியாசம் இதுதான். அண்ணாமலை அந்த இடத்துல தலைவராக இருந்தாலும் என் கூட்டணி கட்சியாக இருக்க அழைப்பு கொடுங்க நான் வரேன்னு சொல்லியிருப்பார். ஆனால் நயினார் நாகேந்திரன் போய் அங்கே கொஞ்சம் கொள்ளாவனா மாதிரி அண்ணாமலை இருந்திருக்க மாட்டார். ஆனால் நயினார் நாகேந்திரன் எப்படி கட்சி கொள்ளாவினார் பார்த்தியா? இவரை வச்சுன்னு தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்க்க முடியாது. யாரை வச்சுக்கின்னு? நயினாரை வச்சுக்கின்னு. அண்ணாமலை இருந்தால் பிஜேபி வளரும். அதாவது எல்லாம் அப்செட்டு. OPS நானும் சுற்றுப்பயணம் போகிறேன், TTV சார் நான் தனியாக போகிறேன், நீ தனியாக போகிறேன்னா நம்பி வந்த TTV சாரையும் நம்பி வந்த OPSையும் பிஜேபி அதிமுக கூட்டணி கிடைச்சவன்னா இவங்களை கைட்டி விடுறது, ட்ரெயின் போட்டி கைட்டி விடுற மாதிரி கடைசி ரெண்டு போட்டியை கைட்டி விட்டுச்சுன்னு தான் சொல்லணும். துரோகம் பண்ணிச்சு பிஜேபி. யாருக்கு துரோகம் பண்ணிச்சுன்னா TTV சாருக்கும் OPSக்கும் பச்சை துரோகம் பண்ணிச்சு.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கங்க.